ஓகே,
ஓகே,
ஓகே.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம் நம்ம?
யோசிச்சு
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா,
நானே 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 நானே.
இவரை தான் பண்ண போறோம்.
தம்மல் சிறு வயது ஸ்டார்டிங்கே வரட்டுது.
சின்ன வயசுல, அதாவது ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு இருக்கிற Memories இருக்குல்ல, இப்போ ஸ்கூலு சின்ன வயசு,
அதாவது ஸ்கூல்ன்ட்டு இல்ல, சின்ன வயசுல.
சைல்ட்ஹுட்
அந்த ஒரு 16 வயசுக்குள்ள, அந்த 10th படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி வீட்டில்
அப்படி இல்ல, காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி. வீட்லன்ட்டு இல்ல, Childhood Nostalgia அவ்வளவுதான் டாபிக்.
சைல்டுஹுட்னா உனக்கு ஞாபகம் வர்றது என்னது? அது வந்து இல்லை, அது எப்படின்னா உனக்கு வந்து அது வந்து மறக்க முடியாத ஒரு மெமரியா இருக்கலாம், மறக்கணும்னு நினைக்கிற மெமரியா இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமான நிகழ்வா இருக்கலாம், வருத்தமான நிகழ்வா இருக்கலாம்.
அதைத்தானே நானும் கேட்டேன்.
அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஞாபகப்படுத்து.
அப்படி இல்லடா, சைல்ட்ஹுட்டே மறக்க முடியாதுடா.
சைல்ட்ஹுட் மறந்துட்டோம்னா
சைல்டுஹுட்
இல்ல சொல்றேன், எல்லா விஷயமும் நமக்கு
புரியல
இல்ல இருக்கட்டும்.
நீ யோசிச்சது கிடையாது. அப்போ பெருசாயிட்டு சின்னதாவே இருந்திருக்கலாம். அதாவது that means
நிஜமா.
சின்ன குழந்தையாவே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே மாறி தடம் மாறி சின்னதாவே இருந்திருக்கலாம்.
சைல்டுஹுட்ல உன்னால மறக்க முடியாத Memories இல்ல, அது இப்போ நினைச்சாலும் உனக்கு அது சந்தோஷமா இருக்கும், உன் மேல ஒரு வெறுப்பா இருக்கும், என்னடா சின்ன பிள்ளையில நம்ம இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோமே, ரெக்ரெட் பண்ணுவாங்கல்ல,
கிரிஞ்சா இருந்திருக்கும்.
இல்ல இல்ல, அது ஆக்சுவலா அது தெரியாதுலடா. அது அந்த டைம்ல நமக்கு தெரியாது. இப்போ இருக்கும்போது தான் தெரியும்.
ஆக்சுவலா சைல்ட்ஹுட்டே ஒரு கிரிஞ்சு தான்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
ஆனா அது நல்லா இருக்கும்,
பட் அது ஒரு ரசிக்கிற மாதிரி கிரிஞ்சு.
சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நீ சொல்லு.
எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஏதாவது
சைல்ட்ஹுட் அப்படின்னா எனக்கு வந்து சடனா ஞாபகம் வர்றது வந்து அந்த வெக்கேஷன் டைம்ல நான் போற எங்க ஊரு.
நான் சொல்லலாம் அந்த சீரியஸா நான் நினைச்சேன். இப்போ அடுத்து நான் அதை பேசணும்னு நினைச்சேன்.
ஆக்சுவலா அதான் அந்த லீவ் டைம்ல வந்து ஒரு வாரம் வந்து எங்க ஊரு, அதாவது நான் பிறந்து வளர்ந்த ஊர், பிறந்த ஊர், நான் வளர்ந்த ஊர்ல பிறந்த ஊருக்கு போவோம். அப்போ
எது நீ பிறந்த ஊர்? எது?
தென்காசி பக்கத்துல ஒரு கிராமம், ஓகேவா? அங்க போகும்போது அது மலை கிராமம், அந்த சுச்சுவேஷனே நல்லா இருக்கும், அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
யானை நல்லா சாணி போட்டிருக்கோம்.
ஆமா, நல்லா நக்கி பார்த்தா. அப்போ வந்து ஆக்சுவலா இப்போ எங்க ரிலேட்டிவ் கசின்ஸ் எல்லாருமே வருவாங்க. அந்த இடத்துல போயிட்டு அந்த ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்துக்காக நான் ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லா எண்ணுவேன்.
எப்படின்னா அந்த ஒரு வாரம் வரும், எப்படின்னா லீவ் வரும், எப்படின்னா அந்த ஆனுவல் லீவ் முடிஞ்சு அங்க போவோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட் இப்போ அந்த ஒரு வாரம் நான் பயங்கரமா இருக்கும். என்ன அந்த ஒரு வாரம் போறது தெரியாது, ரொம்ப ஸ்பீடா போயிடும். பட் அந்த ஒரு வாரம் மறக்க முடியாது அந்த ஒரு வருஷத்துல, புரியுதா?
ம்.
அந்த மெமரிஸோட அந்த ஒரு வருஷம் கடந்து மறுபடியும் திருப்பி அந்த ஒரு வாரத்துக்காக வெயிட் பண்ணுவோம். ஸோ அந்த இது இருந்துச்சு. பட் அது ஒரு டைம்ல அது கட்டாகும், அதுவுமே சகஜமா பழகிட்டு. பட் அந்த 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 ஒரு வாரம் எனக்கு ஞாபகத்துல வரும் சைல்ட்ஹுட் தான்.
எனக்குமே சேம். வெக்கேஷன் சம்மர் இப்போ வந்துட்டு நம்ம வெளியில போய் விளையாடுறதுக்கேவும் வெயில பார்த்து எரிச்சல் அடையிறோம் இல்லையா? ஆனா அந்த டைம்ல அது நமக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. சூப்பரா இருக்கும் அந்த ஒரு விஷயமே. சம்மரை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு சம்மரை பார்த்து நம்ம எரிச்சல் அடைஞ்சிட்டு இருக்கோம். சின்ன வயசுலலாம் சம்மரை நம்ம என்ஜாய் பண்ணிருக்கோம். அது எத்தனை பேருக்கு மேபி நிறைய பேருக்கு இருக்கும் அந்த ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயம் மறக்க முடியாது. நிறைய இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. சின்ன வயசுல என்ன நம்ம சாப்பிட்டதுல இருந்து விளையாண்டதுல இருந்து எல்லாமே பயங்கரமா இருக்கும். ஒரு ஸ்கூலுக்கு நம்ம வந்துட்டு போயிட்டு இருக்கோம், ஹோம்ஒர்க் முடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல ஒரு பீரியட்ல அந்த மேம் வராதது கூட நமக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
ஆம்பளைகள் பொறுத்த வரைக்கும், ஆண்கள் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா
ஆம்பளைகள் பொறுத்த வரைக்கும்
ஆம்பளடா சடனா அந்த எல்லாத்தையுமே இந்த சைல்ட்ஹுட் இதை இப்போ நம்ம அடல்ட் தான், பட் அந்த சின்ன பிள்ளைத்தனத்தை வந்து எல்லாத்தையுமே காட்ட முடியாது. ரொம்ப இப்போ பொண்ணுங்களால சடனா அவங்க பிரதர்கிட்ட காட்டலாம், அவங்க ஃபேமிலிகிட்ட காட்டலாம். பட் நம்ம வந்து எல்லாத்தையும் அந்த சின்ன பிள்ளைத்தனத்தை காட்ட முடியாது.
சைல்டிஷா இருக்க முடியாது. அது நம்ம சின்ன பிள்ளையிலே நம்ம கூட இருந்து பழகிட்டு வந்தவங்களுக்கு மட்டும் தான்,
கூட இருந்தோம்
கூட
சின்ன பிள்ளையில இருந்து நம்ம கூட பழகிட்டு வந்தவங்ககிட்ட மட்டும் தான் அந்த சைல்டிஷான ஒரு பக்கத்தை நம்ம காட்ட முடியும்.
காட்ட முடியாது.
காட்ட முடியும் இல்ல, நமக்கு அவங்களுக்கே தெரியும்.
ம். தெரியும். ஆமா. இப்போ எங்க வீடு நீ பார்த்துருக்க, மரம் இருக்கும்.
ஆமா.
அந்த அது பக்கத்துல தான் கிரிக்கெட் விளாடுவோம் நாங்க.
ம்.
கிரிக்கெட் விளாடும்போது கரெக்டாக 4 மணி ஆகும். அம்மா காஃபி போட்டு கொண்டு வருவாங்க. இவ்வளோ பெரிய டம்ளர்ல, பெரிய டம்ளராக இருக்கும் வீட்டில்.
ம்.
நமக்கு அந்த காஃபி அதான் அந்த அளவுக்கு பெரிய டம்ளர்ல காஃபி போட்டு தருவாங்க.
ஒரு போனி டம்ளர் கிடையாது.
இப்போ அந்த கிரிக்கெட் விளாடும்போது அந்த காஃபி குடிக்கிற டைம் தான் இப்போ அது ஞாபகம் வருது. அது நல்லா இருக்கும். மரத்தடியில் உட்காந்துட்டு அந்த கிரிக்கெட் விளாடுறத வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் விளாண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் வந்து காஃபி குடிப்போம்.
ம்.
அதெல்லாம் வந்து
Bro's childhood filled with cricket.
Cricket.
ஃபுல்லா கிரிக்கெட் தான். அது உண்மைதானே. சின்ன வயசுல யாருதான் கிரிக்கெட் விளையாடாம இருந்திருப்பா?
ஆமா. சின்ன வயசுல நமக்கு என்ன சம்மர் லீவுன்னு என்ன நினைக்கிற? காலையில 8 மணிக்கு சாப்பிட்டுட்டு 8:30க்கு கிரவுண்டுக்கு போறதுதான் பார்த்துக்கோ. 1:30க்கு வீட்டுக்கு வருவோம். கரெக்டா 2:15 வரைக்கும் தான், 3/4 மணி நேரம் தான் பிரேக்கு. ஸ்கூல்ல கூட நம்ம 3/4 மணி நேரம் கரெக்டா எடுத்திருக்க மாட்டோம். ஆனா கரெக்டா நம்ம அந்த விளாடுற டயத்துல மட்டும் 3/4 மணி நேரம் தான். சாப்பிட்டுட்டு அடுத்து அவங்க டீம் வந்துருவானே விளாடுவோம். நம்ம ஊர் வெயில் எப்படி இருக்கும்னு தெரியும்.
ஆமா, அந்த சைடு வெயில் ஜாஸ்தி.
நான்லாம் my கலர்ல ஆயிருவேன்.
ம்.
அந்த டைம் தண்ணி இருக்காது. என்ன பண்ணுவோம், அக்வாஃபினா இல்ல, அது வந்து அக்வான்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த தண்ணி பாக்கெட் இருக்கும், 1 ரூபா பாக்கெட், 2 ரூபா பாக்கெட், தண்ணியை பாக்கெட்ல போட்டு விற்பாங்க. அதுக்கு ஐஸ் கட்டி, அது ஐஸ் கட்டியாக வச்சிருப்பாங்க.
ஆமா.
அந்த ஐஸ் கட்டிக்காக அலைவோம் உட்காந்து
ஆமா. அது என்ன பண்றது, கடிச்சிட்டு வாயில வச்சுக்கிட்டு துப்பிக்கிட்டே இருந்தா சொட்டு சொட்டா உள்ள போகும்.
சூப்பிக்கிட்டே.
அது நல்லா இருக்கும்.
அது ரஸ்னாவையும் ஐஸ் கட்டி பண்ணி வச்சிருப்பாங்க, கட்டி ரஸ்னா.
கட்டி ரஸ்னா. ஆமா, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க.
நான் மிஸ் பண்ற ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, என்னோட நான் இந்த மாதிரி வெக்கேஷன்ல போகும்போது ரிலேட்டிவ்ஸ் கூட வந்துட்டு விளையாடுறது. கிரிக்கெட்டுன்னு இல்லை, பொதுவாகவே நாங்கள் விளையாடுறது. எப்படின்னாக்கா, எங்கள் பெரியம்மா வீடு ஒன்று இருக்கா விருதுநகர், சரியா? அங்கே தான் நாங்கள் எப்பயுமே சம்மர் வெக்கேஷன் எப்பயுமே அங்கே போயிடுவோம். அங்கே போயிட்டோம்னாக்கா டெய்லி நைட் ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடக்கும் அங்கே. நான் சின்ன பையனாக இருக்கும்போது ராஜாராணி விளையாடுவோம் சுற்றி. என்னோட அதாவது அந்த வெக்கேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துருவாங்க.
ம் ம், புரியுது புரியுது.
எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட், அதாவது எப்படி சொல்றது, கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, நிறையா கூட்டம் இருக்கிற ஃபேமிலி, எல்லாருமே வருவாங்க.
ம் ம்.
எல்லாருமே வந்துட்டு மாடியில் ஒன்றாவே தூங்குறது. காலைல எழுந்துச்சு எல்லாத்துக்குமே அந்த டீ ஸ்நாக்ஸ் அதெல்லாமே காலையில் வர்றது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா டெய்லி ஈவினிங் வந்துட்டு ஒரு ஈவெண்ட் நடக்கும். ராஜா ராணி இந்த செட்டுன்னு சொல்லுவாங்க அது.
போட போறேன் ராஜா ராணி.
நாங்க மேக்ஸிமம் பொங்கலுக்கு தான். பொங்கலுக்கு வந்து தான் எங்க ஃபேமிலி எல்லாருமே கெட்
ஆ.
ம்.
டுகெதரா இருப்போம். எப்படின்னா, கரெக்டா 4:30 5 மணிக்கு தான் நாங்க எல்லாருமே எப்படின்னா எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சு இந்த டீ காஃபி குடிக்கிற டயத்துல உட்காந்து அந்த தட்டுல பேப்பர் கப்பில் தான் டீ கொண்டு வருவாங்க.
ம்.
ஏன்னா ஆள் நிறையா இருப்பாங்கல்ல, வீட்டில் டம்ளர் இருக்காதுன்னு பேப்பர் கப் வாங்கி அந்த பேப்பர் கப்பில் டீ கொண்டு வந்து அதில் மிச்சம் அந்த 2, 3 பேப்பர் கப்பெல்லாம் இருக்கும்.
ஆ. அது
அதாவது காஃபியோட இருக்கும். எக்ஸஸாக ஊற்றி கொண்டு வந்திருப்பாங்களா அதெல்லாம் இருக்கும். அப்போ உட்காந்து சொந்தத்துக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்.
ம்.
அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்ம அப்போ சின்ன பிள்ளைல நம்ம பேச மாட்டோம்.
ஆ.
ஆனால் நம்ம குடும்பங்கள் உள்ளவங்க எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
அவங்க மாத்தி மாத்தி ஓட்டி பேசிக்கிட்டு.
பயங்கரமா இருக்கும்.
இது கரெக்ட் தான்.
செம்ம சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுல நம்மளோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஜீரோவா இருக்கும். ஆனா நம்ம அம்மா அப்பா கூட பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா
அதை பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
அதை அப்சர்வ் பண்றது.
இருக்கும்.
கலகலப்பா இருக்கும் அந்த இடம்.
ஆமா. இன்னொன்னு என்னன்னா, மறுநாள் ஸ்கூலா இருக்கும்.
ம்.
ஆனா வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க யாரும் போயிருக்க மாட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு லீவு போட்டுருன்னு சொந்தக்காரங்க யாராவது சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
லீவ் போட்டுரு.
இல்ல டேய், அது ஒரு விஷயம்டா.
யாராச்சும் சொல்லிட மாட்டாங்களா?
சொல்லிட மாட்டாங்க.
இல்ல இல்ல, லீவ் போட்டுருன்னு சொல்றதை விட எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க எங்க அப்பா அம்மா, போடட்டும் என்ன ஒரு நாள் தானே போடட்டும் அப்படிம்பாங்க.
அதுதான். அதேதான்.
ஒரு அந்த ஒரு விஷயம்லாம் எப்படி
எனக்கெல்லாம் அப்படி ரெக்கமெண்டே பண்ண.
உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நாங்க எப்படி தெரியுமா? எங்க அத்தைட்ட நைஸா போயிட்டு, அத்தை நாளைக்கு ஸ்கூல் லீவ் போட சொல்லுங்க அத்தை. எனக்கு போக விருப்பம்.
அது இன்னும் பயங்கரமா இருக்குமேடா.
நீயாச்சும் உங்க அத்தைகிட்ட, நான் கூட வர இந்த கசின்ஸ்டே அப்படியே சொல்லி அப்படித்தான் அப்படின்றது.
இன்னைக்கு ஒரு நாள் அதான் அதான்.
அப்படி அந்த லீவ் போடுற அந்த ஒரு நாள் இருக்குல்ல, அது வந்துட்டு ஒரு பயங்கரமான மெமரபிளான ஒரு டே.
நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
Boomer boomer uncle.
ஆனா எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் மழைன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அறிக்கிற வரைக்கும் மழை பெய்யும், அதுக்கப்புறம் மழை இருக்காது.
அதுக்கப்புறம் பெய்யாது.
அது உங்க ஊருன்னு மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலயும் அப்படிதான்.
அங்க மழை பெய்யறதே பெரிய கஷ்டம் தான்.
பெரிய கஷ்டம். ஆமா.
ஆ.
அப்படின்றப்போ மழைன்னு அறிவிச்சு லீவு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் மழை இருக்காது. அப்படியே எங்கேயாச்சும் சுத்த வேண்டியது.
ஐயோ, இப்பெல்லாம் கோயம்புத்தூர்ல வாரத்துக்கு ஒரு நாள் தான் வெயிலே நல்லா பார்க்க முடியுது.
அது கரெக்ட் தான்.
சரி ஓகே.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், கல்யாண வீடு.
ம்.
ஃபங்க்ஷன்றப்போ எல்லாரும் கெட் டுகெதர் ஆவாங்க. இப்போ நீ இது ஆனுவல் லீவ் எல்லாமே ஓகே, பட் ஃபங்க்ஷன்ல ஒரு கெட் டுகெதர் ஆகும். அது வந்து மினிமல் டைம் தான். ஆனா அந்த சின்ன டைம்ல அவ்வளவு Memories இருக்கும்.
ம்.
அது எக்ஸ்டெண்ட் ஆகாதான்ற ஒரு ஏக்கத்தோட முடியும்.
அது அது வந்து Childhood Nostalgia கிடையாது. அது இப்பவுமே அப்படிதான் இருக்கும்.
இப்போ இருக்கிறது ஓகே, பட் அந்த டைம்ல வந்து அது
அந்த டைம்ல வந்து எப்படின்னா எல்லா கசின்ஸு, பிரதர்ஸ் எல்லாம் நிறைய பேர்
ஸ்பெஷல்.
ஆக்சுவலா
இருப்பாங்க.
டேய், அது எப்படிடா உனக்கு
நமக்கு லீவ் இருக்கும், ஆனா பேரண்ட்ஸ்க்கு இருக்காது, அவங்க இழுத்துட்டு போயிருவாங்க.
இருக்காது. ஆமா. ஆ.
சிம்பிள்ரா?
அத்தை அத்தை நான் உங்க வீட்ல ஒரு 2 நாள் இருந்துட்டு போறேன் அப்படின்ட்டு மச்சான்மார் கூட இருந்து விளையாடுறது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
சிம்பிள். அதாவது நீ அடல்ட் ஆக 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 உன்னோட கேரக்டர் மட்டும்தான் வெளியே தெரிய ஆரம்பிக்கும்.
ம். வளரும்.
இப்போ சின்ன வயசுல இருக்கும்போது நீ உன்னோட சொந்த பந்தம் கசின்ஸ் எல்லாமே ஒரே வைப்ல தான் இருப்பீங்க. ஆனா மாற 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 அதாவது பெருசா
நாங்களே நினைக்கல யோசிச்சு.
அது இவர் நினைக்க வச்சிருவாரு போல.
அதாவது நீ உனக்கு வந்துட்டு நான் என்ன சொன்னாலும் இப்போ டபுள் மீனிங்ல போகுமேடா.
சரி சும்மா சொல்லு.
உனக்கு வயசாக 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 உன்னோட சொந்த பந்தங்களுக்கும் வயசாகும் போது அப்போ அவங்களோட கேரக்டர் வெளியே போடும். அப்போது நீ வந்து சின்ன வயசுல இருக்கும்போது எல்லாருமே ஒரே வைப்ல இருக்கும்போது ஒன்னா விளையாண்டுட்டு இருக்கும்போது அது பயங்கரமான ஒரு இதா இருக்கும். இப்போ நீ போயிட்டு அதே மாதிரி நீ உனக்கு இருக்கிற ஒரு மெமரி நீ இன்னொரு கசின் பண்ணி சொல்லும் போது அது அவனுக்கு இருக்குமான்னு தெரியாது. அந்த ஒரு விஷயம்லாம் பயங்கரமான ஒரு மிஸ் இந்த டைம்.
அதே மாதிரி அப்போ அந்த அளவுக்கு க்ளோஸா இருந்த ரிலேட்டிவ்ஸ் கசின்ஸ் இப்போ அந்த அளவுக்கு க்ளோஸா இல்லைன்ற எனக்கு ஃபீல் இருக்கு.
இது ஒரு விஷயம்.
இப்போ எனக்குமே
ஓங்கி ஓங்கி அடிக்கிறாருப்பா, வலிக்குது.
ஆனா நான் சின்ன வயசுல யார்ட்டையுமே பேச மாட்டேன். எங்களோட ரிலேட்டிவ்ஸ்ல கொஞ்சம் அமைதியாகவே தான் இருப்பேன். இப்போதான் எனக்கு அது பேசவே ஆரம்பிச்சிருக்கேன். நான் என்னோட சொந்த பந்தம் எங்க அண்ணன் கூட
இப்பதான் ஒரு சைல்ட்ஹுட் ஆரம்பிச்சிருக்கு.
சைல்டுஹுட்டே ஆரம்பிச்சிருக்குது.
அப்படி சொல்ல வரல, எங்க சொந்த பந்தம் டேய்
அப்ப இவருக்கு இன்னும் வளரலன்னு அர்த்தம். மூளை.
ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய.
ஸ்கூல்ன்றது ஒரு பெரிய மெமரி.
மிகப்பெரிய மேஜர் மேஜர் அதுதான் சைல்ட்ஹுட்னாலே அதுதான் ஸ்கூல் தான்.
அதான் சைல்ட்ஹுட்னாலே ஸ்கூல். எங்க ஸ்கூல்ல எனக்கு ஆக்சுவலா ஃபிஃப்த் வரைக்கும் படிச்ச ஸ்கூல் வந்து அவ்வளோவா எனக்கு இது இல்லை. ஆனா 6th to 12th வந்து படிச்ச ஸ்கூல் நான் என்னால் மறக்கவே முடியாது.
ம்.
அங்க அவ்வளோ Memories இருக்கு. அந்த ஸ்கூலே மெமரி தான் எனக்கு.
ஆமா. திரும்பி பாரு, பின்னாடி எவ்வளவு அடி வாங்கிருக்கேன் தெரியும்.
அந்த பெரம்பு, அந்த வாத்தியார் எனக்கு இன்னும்
ஆ.
ஐயோ சார்,
ஞாபகம் இருக்கு. க்ரூஸ் சார் சார் இருப்பாரு, அவர் பேரு எனக்கு தெரிஞ்சு எனக்கு எடுத்த எல்லா ஸ்டாஃப்ஸ் நேமும் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு.
எனக்கு ஞாபகம் இல்லை. நான் ஒத்துக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கு எனக்கு ரொம்பவே ஞாபகம் இருக்கு. அவங்க முகம்,
உனக்கு?
எனக்கு ஞாபகம்.
அவங்களோட நடை உடை பாவனை, அவங்க என்னென்ன பேசுவாங்க, என்னென்ன மாடுலேஷன்ல பேசுவாங்க, அவ்வளோ அங்க எச்சம் முதற்கொண்டு ஏய் பழைய வேடிக்கை பார்க்காத.
இன்னொன்னு
எனக்கு எனக்கு ஒரு மெமரி ஞாபகம் இருக்கு. ஸ்கூல் டைம்னு ஒன்று, 11th 12th கரெக்டாக 11th நினைக்கிறேன். அப்போ வந்து வியூஎஸ் காலேஜில் மேரத்தான் நடத்துனாங்க.
ம் ம்
அந்த மேரத்தானில் இப்போ நான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ரன்னிங்லாம் போகிறதுனால பிடி சார் என்ன பண்ணார், என்னை வந்து ரெக்கமெண்ட் பண்ணார், நீ கண்டிப்பாக ஓடி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஆ ம் ம்
என் கூட சேர்ந்து ஒரு கரெக்டாக ஒரு 15 பசங்க என் கூட சேர்ந்து மேரத்தானில் ஓடினாங்க.
ஆ
நான் வந்து அந்த மேரத்தானில் 16வதா வந்துட்டேன். அவங்க மொதல் 20 பிளேஸ்க்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க.
ப்ரைஸ்.
16வதா வந்துட்டேன். கரெக்டாக எங்கள் ஸ்கூலுக்கு எய்த்தால தான் காலேஜ்.
நான் ஓடிட்டேன். ஓடிட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வரும்போது எங்கள் பிடி சார் என்னை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்கிட்ட பேசும்போது என்னடா அப்படின்னோடனே, இப்படி 16வது பிரைஸ் வந்துட்டேன். அப்படியா சூப்பர், அப்போ ஸ்கூலுக்கு வந்துடலாமா அப்படின்னாரு. என் கூட உள்ள பசங்க எல்லாம் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, மேரத்தான் ஓடி இருக்கோம், டயர்டா இருக்கு, அதனால வர வேண்டாம் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டாங்க.
ஸ்கூலுக்கு போக வேண்டாம்.
ஆனா எனக்கு தெரியாது, ஏன்னா அந்த பசங்கள்ட்ட நான் அவ்வளோ பேச மாட்டேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு போயிட்டு கிளம்பி நான் ஸ்கூலுக்கு வந்துட்டேன். மேரத்தான் ஓடுறப்ப ஸ்கூலுக்கு வந்துட்டேன். அந்த பசங்க யாருமே வரல. வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுமா, அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன்.
ஆ
எங்க ஒரு சார் பேர் மாரிமுத்து.
ஆ
அவர் வந்து என்னன்னா வெளியே உட்கார வச்சு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ இவர் ஸ்டாஃப் ரூமுக்கு ஏதோ போயிருக்காரு போல. கரெக்டாக நான் உள்ள என்டர் ஆகுறப்போ என் கிளாஸ் வெளியே உட்காந்துருந்துச்சு. பேக்கை வச்சுட்டு நான் போய் நிற்கிறேன், அவர் வந்துட்டார். வரவும் பசங்க எல்லாம் பேசிட்டு இருந்ததை பார்த்து வரிசையா நின்று எல்லாத்துக்கும் 2 அடி பரம் போச்சு அடி. நானும் 2 அடி வாங்கினேன். மேரத்தான் ஓடிட்டு எல்லாம் லீவு போட்டு நான் ஸ்கூலுக்கும் வந்து பேசாத தப்புக்கு அடி வாங்கினேன். அந்த அடி என்னால் மறக்கவே முடியாது. மேரத்தான் யாருக்குமே டயர்ல வந்தேன் நான். அவர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக நான் வந்துட்டேன். அடிச்சாலும் பார்க்கணும் அடி 2 அடி வாங்கினதுக்கு அப்புறம் என்கிட்ட கேட்டார், நீ எப்போ வந்த அப்படின்னாரு.
நேத்து
அடிச்சுட்டு நீ கேட்கிறாரு, நீ வரவே இல்லை, நீ அடி வாங்கும்போது சொல்ல வேண்டியதானே அப்படின்னா. நான் சொல்ல வந்தா நீங்க கேட்கவே இல்லை, அடிச்சிட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம்
இதே மாதிரி எனக்கும் நடந்திருக்கு. ஆக்சுவலா பாஸ்கெட் பால் மேட்ச் முடிச்சுட்டு காலையில எத்தனை மணிக்கு, 8:30க்கு மேட்ச் முடிஞ்சுச்சு சரியா.
ம் ம்
அன்னைக்கு எக்ஸாம் மத்தியானம். நாங்க எல்லாரும் என்ன பிளான் பண்ணிட்டோம், இல்ல நீ போக வேண்டாம், கேட்டா இது ஓட்டி இருக்கு, ஓட்டின்ற பாரு, அது என்னமோ சொல்லுவாங்க,
என்னது ஸ்டடி?
ஓடி, சாரி ஓடி, வேலைக்கு போய் ஓடி மறந்து ஓட்டி வந்துட்டு
ஓடி.
ஓவர் டைம்.
அதான் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சலாம்னு பிளான். அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவோம், காலைல மேட்ச் முடிச்சோம், அப்படியே போய் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு படுத்தாச்சு. கேட்டா இல்ல இன்னைக்கு மேட்ச் இதனால வீட்டுல என்ன கேட்டோம், வீட்டுல கேட்டவங்ககிட்ட இப்படி மேட்ச் அதனால போகல, ஸ்கூல் லீவ் அப்படின்ட்டோம். கடைசி பார்த்தா ஸ்கூல்ல இருந்து வாத்தியார் ஃபோன் அடிச்சாரு வீட்டுக்கு.
ஆ
எங்க அப்பா என்ன கூப்பிடுறாரு, என்ன எக்ஸாம் இருக்கா, நீ என்ன போலையா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கடற்கடன்னு எல்லாரும் போயாச்சு.
ஆ
போனதுக்கப்புறம் எக்ஸாம் இப்போ 12:30க்கு எக்ஸாமு, நாங்க 2:30க்கு போறோம். உளுந்துச்சு பாரு அடி, பலார் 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 அடி வாங்கிட்டு போய் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு
அதுவும் அதுவும் அங்கெல்லாம் எப்படி தெரியுமா அடிப்பாங்க, மூங்கில் பரம்பு அந்த முனையில அப்படி கொண்ட மாதிரி இருக்கும்.
இந்த கொண்டை இருக்கும்,
அதை நல்லா இவ்வளோ நீளத்துக்கு இருப்பேன். செவுரு இருக்குல்ல, செவுருல அந்த கையை வச்சுக்க சொல்லுவாங்க. 3 அடி தான் அடிப்பேன். 3 அடி 4 அடி அடிப்பேன்.
கையெடுக்கக்கூடாது, கையெடுக்கக்கூடாது.
கையை எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அடி, ஒவ்வொரு அடி விழுந்துக்கிட்டே இருக்கும் அப்படிம்போம். அடிப்போன்னு அடி எப்படின்னா ஸ்டார்டிங்ல ரொம்ப வலிக்கும். ஒரு கட்டத்துல எப்படி ஆயிடுச்சுன்னா பழகிருச்சு. அந்த அடியை வந்து வாங்கணும், அப்படியே வாங்கும்போது ஊசி போட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் ஏங்க
ஆக்சுவலா இதுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ்,
ஏங்க
இதுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ்ஸே அவனுங்க மாடிஃபை பண்ணிப்பாங்க. ஆக்சுவலா ஷார்ட்ஸ் 8 வரைக்கும் ஷார்ட்ஸ், ஒருத்தெல்லாம் ஷார்ட்ஸ் பாத்தீங்கன்னா பாவாடை மாதிரி இருக்கும்.
பாவாடை
அடிக்கும் போது டொம்முன்னு சவுண்ட் கேட்கும், ஆனா அடி இம்பாக்ட் அவனுக்கு உள்ள விழுந்திருக்காது.
இம்பாக்ட் உள்ள விழாது.
தூசி கிளம்புது.
என்னடா திருவிழாவில மேல அடிக்கிற சத்தம் கேக்குது?
எனக்கு ஒரு விஷயம் இருக்கு. எப்படின்னாக்கா, நான் 8th ஸ்ரீவில்லியன் ஸ்கூல்ல, எங்கனாக்கா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல படிச்சிருக்கேன். அங்க வந்துட்டு 7th 8th அங்கே தான் படித்தேன். 7th படிக்கும் போதுட்டு இங்கே மடிச்சு நார்மலான பேண்ட் இருக்கும் தெரியுமா, அது ஒரு வருஷம் ஃபுல்லாக அது போட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
என் கிளாஸ்ல நானு 2-3 பசங்க தான் அதை போட்டிருப்போம். அது தவிர எல்லாருமே பெல் பட்டன் போட்டிருப்பாங்க. அதை பார்க்கும் போதே ஆசையா இருக்கும், சார் இந்த மாதிரி தைக்கணும். நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன். ஒரு டைம் என்ன பண்ணிட்டேன்னாக்கா, 8th நான் போகும்போது இந்த மாதிரி பெல் பட்டன் தான் போடணும்னு சொல்லிட்டு அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் எங்கள் அப்பாட்ட அட்டம் பிடிச்சேன்.
கரைஞ்சு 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 கரைஞ்சு
அட்டம் பிடிச்சி பெல் பட்டம். எங்கள் அண்ணன் கூட தான் இருக்காரு. எங்கள் அண்ணன் ஒத்துக்கவே இல்லை, அது வேணாம், அது நீட்டாக இருக்காது, இதுதான் பார்க்க கொஞ்சம் ஜென்டிலாக இருக்கும், நீட்டாக இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ என்ன தோணுதுனாக்கா, பேசாம அவங்க சொன்னதே கேட்டுருந்துருக்கலாம் அப்படிங்கிற
ம்.
இப்போ அதை யோசிச்சு பார்க்கும்போது கிரிஞ்சா இருந்திருக்கும்.
மாதிரி தோணுது. கிரிஞ்சா இருந்திருக்கு. ஐயோ
ஆக்சுவலா அந்த டைம் போக்கிரி ட்ரெஸ் ஃபேமஸ்.
ஆ.
ஒரு டி ஷர்ட், அதுக்கு மேல ஒரு சட்டை, அதுக்கு மேல ஒரு சட்டை போட்டுட்டு அப்படி இங்கிட்ட அங்கிட்டு ஓட வேண்டியது.
அந்த மாதிரி
அந்த மாதிரி
அதுவும் நம்ம ஊர் வெக்கைக்கெல்லாம் அதை போட்டு சுத்தி இருக்கோம்னு நினைக்கும் போது இன்னும் காமெடியா தான் இருக்கும்.
அந்த காஸ்டியூம்லாம் பத்தி பேசினா அதெல்லாம் கிரிஞ்சு காஸ்டியூம் தான் எனக்கு தெரியுது.
ஆமா.
ஆனா அப்போ வந்து அது வந்து கெத்துன்ட்டு
பல பல கிரிஞ்சுகள் அந்த டைம்
இப்போ நம்ம பண்றோம்ல, இதே ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தா இது கிரிஞ்சா தெரியும்.
கிரிஞ்சா தான் இருக்கும்.
ஹோலி ஷிட் அப்படிங்கிற மாதிரி.
கிரிஞ்சுங்க.
எனக்கு வந்துட்டு ஸ்கூல் Memories ன்னு பார்த்துட்டேனாக்கா,
ம்.
நீ ப்ரீகேஜி படிச்சிருக்கியா?
யூகேஜி நேரா படிச்சேன்.
நீ ப்ரீகேஜி?
நான் எல்கேஜி.
ம்.
நான் ப்ரீகேஜி படிச்சிருக்கேன். ப்ரீகேஜி ஒரு ஸ்கூலு, ஓகேவா? எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஸ்கூலு. என்னோட வீட்டு பக்கத்தில் இருக்க இன்னொரு ஸ்கூலில் வந்துட்டு எல்கேஜி டு 6th வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படித்தேன்.
ம்
அதுக்கடுத்து 7th 8th ஒரு ஸ்கூலில் படித்தேன்.
ம்.
ஸ்கூல் நேம் நான் சொல்ல வேணாம்னு பார்க்குறேன்.
ம்.
அப்புறம் 9th ஒரு ஸ்கூலில் படித்தேன். 10th இன்னொரு வேற ஒரு ஸ்கூலில் படித்தேன். அதுக்கடுத்து 11th 12th ஒரு ஸ்கூலில் படித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 6 ஸ்கூலில் படிச்சதுனால எனக்கு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இல்லை,
நான் லூசு தாங்க.
நிறைய பேர்.
நிறைய பேர்னு சொல்ல முடியாது, என்கிட்ட கான்டாக்ட்ல இல்லை மேக்ஸிமம்.
ஓகே
அதே மாதிரி விதவிதமான ஸ்கூல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கு, அதோட Memories உம் நிறைய இருக்கு.
போயிடலாமா?
கன்க்ளூஷன் what is
childhood நினைச்சாலே அது வந்து மறக்க முடியாத Memories, திரும்ப போக முடியாத ஒரு Memories.
சோகம், அதாவது இது சேட் ரியாலிட்டி.
ஆனா ஆனா ம்.
நமக்கு வந்து நான் இப்போ ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஏன்னா நான் டெய்லி குழந்தைங்கள தானே பார்த்துட்டு இருக்கேன். அப்போ எனக்கு இப்படி இருந்தா ஏன்
பட் அது வந்து எனக்கு இங்க ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மீன்ஸ் நம்மளோட க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி சும்மா ஓட்டி வச்சுட்டு, இவர் வந்து அங்கிள் அது வேற விஷயம்.
ஆமா. இருக்கும்போது அந்த Memories. ஆமா. ஆமா. அதனால அவரு லைஃப்க்கு செட் ஆக மாட்டாரு.
இல்லை இல்லை, உண்மையுமே அதை சொல்ல போனோம்னா அது பயங்கரமான ஒரு Memories. நம்ம வாழ்க்கையில மறக்கவே முடியாது. எப்படி பார்த்தாலும் யாரா இருந்தாலும் மறக்க முடியாது அந்த மாதிரி ஒரு மெமரி.
ஆக்சுவலா சைல்ட்ஹுட்னா என்னன்னா எந்த இதை பத்தி ஒரு கவலையே கிடையாது.
ம். ம்.
இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டின்னு இருக்கு, அப்ப அது ஒண்ணுமே கிடையாது.
சரி. ஆமா.
எந்த ஒரு கவலையும் இல்லாம இருக்கிறது.
கிடையாது. வீட்டுக்கு கடன் எவ்வளோ கடன் இருக்குன்னே தெரியாது.
அப்ப நமக்கு இருக்கிற பெரிய கவலை என்ன தெரியுமா இருக்கும்?
ஹோம்ஒர்க் முடிக்கணும்,
ஹோம்ஒர்க் முடிக்காது, கிளாஸ் ஒர்க் முடிக்காது. ஐயோ அந்த அம்மா பெரம்ப வச்சு முட்டிலே போடுமே.
கிளாஸ்
இன்னொரு விஷயம் டெஸ்ட்.
ரெக்கார்ட் நோட்
டெஸ்ட் நினைச்சு நம்ம ஃபீல் பண்றோம், எதுக்கு இந்த வாழ்க்கையை வாழ்றோம்.
அழுதுருக்கேன்டா.
டெஸ்ட்டை எவன் கண்டுபிடிச்சான்?
எக்ஸாம் யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னு அழுது. அதெல்லாம் இப்ப யோசிக்கும் போது சை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
எக்ஸாம் யாரு கண்டுபிடிச்சா, வாத்தியார யாரு கண்டுபிடிச்சா, ஸ்கூலை யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னு.
வெறுப்பா இருக்கும். அப்போ நம்ம லைஃபே, அதாவது நம்ம எப்படி யோசிப்போம்னா, அப்பெல்லாம் வந்துட்டு எங்க அப்பா மாடு மாதிரி வேலை பார்த்துட்டு இருப்பாரு எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு. அப்ப நான் என்ன யோசிப்பேன்னா, யார் ஸ்கூலை கண்டுபிடிச்சது, எதுக்கு என்னை போட்டு இப்படி சித்திரவதை பண்றாங்க, எங்க அப்பா ஜாலியா வேலை செஞ்சுட்டு இருக்காரு, என்னது ஜாலியா வேலை செஞ்சுட்டு இருக்காரு, நான் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கேன் நான் யோசிப்பேன்.
ஓ அந்த மாதிரியா?
ஆனா என்னது இப்ப பார்க்கும்போது தான் தெரியுது, வா எவ்வளவு ஒரு சாதாரணமான விஷயத்த.
அப்பாவும்
எப்ப பாரு என் அப்பன் நொய்யு நொய்யு நொய்யின்னு ஏதாவது ஒன்று சொல்லி என்னை அரிச்சுக்கிட்டே இருக்கான்றதுதான்.
இல்ல ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னா, இப்போ இருக்கிற ஃபாதர்ஸ் பேரண்ட் ஜென்ரேஷனுக்கு என்னன்னா, நீங்க ஒரு சைல்ட்ஹுட் அனுபவிச்சிருக்கீங்க, அதை வந்து உங்களோட குழந்தைகள்கிட்ட இருந்து பறிச்சிடாதீங்க.
ரெண்டாவது இன்னொன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சைல்டுஹுட்ல இந்தந்த ட்ராமாலாம் நடந்திருக்கு, இப்படி இப்படிலாம் இருந்திருக்கு, இது நம்ம சைல்டுக்கு வரக்கூடாதுன்னு ப்ரிவென்ட் பண்றன்ற பேர்ல உள்ள அடைச்சு வைக்கிறாங்க.
ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறாங்க,
அப்படி பண்ணாதீங்க. ChildhoodMemories வந்து ரொம்ப ஒரு ப்ரீஷியஸான திங்ஸ். அது வந்து ஆமா,
அது அவங்களுக்கு கிடைக்காது திருப்பி.
நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப இருக்க பேரண்ட்ஸ் சொன்ன மாதிரி தான், பையன் கீழே விழுந்தாலே நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறது. அந்த ஒரு விஷயம் வந்துட்டு என்னைக்குமே இருக்கக்கூடாது. அது அந்த அந்த ஓகே, அக்கறை இருக்கட்டும் பாசம் இருக்கட்டும், அது ஓகே. பையன் அடிபட்டாதான் எந்திரிக்க முடியும்.
Let them experience.
நான் உண்மையாமே டீச்சர்ஸ் இப்போ இருக்கிற அது ஏதோ ஒரு 2-3 சம்பவத்தினால டீச்சர்ஸ் யாருமே ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. ஆனால் என்ன கேட்டால் டீச்சர்ஸ் அடித்ததுனால மட்டும்தான் இப்படி இருக்கும், இல்லைன்னா வேற யாருமே இந்த மாதிரி இருக்க முடியாது.
நம்ம இப்படி இருக்கிறோம்.
நம்மளும் நம்ம நிறைய பேர்த்த பார்க்குறோம், எப்படி ரோட்ல சுற்றிட்டு இருக்காங்க நிறைய பேர்த்த பார்க்குறோம். நம்மளும் அந்த நிலைமைக்கு போயிருக்க கூடாதுங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற ஒரு காரணம். அதனால
குழந்தைகள் அட்லீஸ்ட் யாருக்காச்சும் பயப்படணும். உங்களுக்கு தான் பயப்பட மாட்டேங்கிறாங்க, டீச்சர்ஸ்க்காச்சும் பயப்படணும்.
பயப்படுவாங்க. ஸோ அது கரெக்டான ஒரு விஷயம். அதனால யாரும் டீச்சர்ஸ் அடிக்கிறத வந்துட்டு குறை சொல்லாதீங்க, அடிச்சு வளர்த்து பழகுங்க, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ஃபோன்ஸ் கையில கொடுக்காதீங்க,
கண்டிச்சு வளங்க. மெயினா அதான் ஆக்சுவலா போன் மெயினா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்.
அது ஃபோன்ஸ் கை கொடுத்தா
பண்ணுங்க, பசங்களோட ஜாலியா விளாட விடுங்க.
ஆனா வெளியே விளையாட விடுங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து இன்னொன்னு என்னன்னா இம்யூனிட்டி பில்ட் ஆகும். வெயில் எக்ஸ்போஸ் ஆகட்டும், நிறைய அதெல்லாம் படப்படதான் அவங்களுக்கு எடுத்திருக்கிறோம், கழுவி போட்டு விளாண்டுருக்கோம், அதை உருட்டி.
டஸ்ட்டு நம்மலாம் சாக்கடையில பந்து விழுந்திருக்கும், எடுத்து மண்ணுல போட்டு அதை மிதிச்சுட்டு சாக்கடை இருக்கும், அதெல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியாது, எடுத்து எறிவோம். அதுக்காக அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும்
ஆனா அதுல உடம்பு சரி அப்படி விளையாண்டு உடம்பு சரியில்லாம படுத்ததே கிடையாது.
இல்ல
கிடையாது.
சீரியஸா
ம்
நீங்க ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்க.
நானும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன்.
ம் ம்
அதான்
த்ரோ பால் விளையாடுவோம், நான் சாக்கடையில் விழுந்துரும், அதே மாதிரி எடுத்து மண்ணில் போட்டு நாங்கள் பாட்டுக்கு விளையாடுவோம்.
ம்
அதான்
ஆனால் அதனால எங்களுக்கு வயிறு வலியோ அது அப்படி உங்களை பண்ணலாம் சொல்ல கிடையாது.
ம்
ஆனால் எங்களுக்கு அது வந்ததில்லை. மேபி அது எங்களோட இம்யூனிட்டி அப்போ வேலை செஞ்சிருக்கு, வேலை செஞ்ச ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, பில்ட் ஆகி ஃபைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
ம்
அந்த மாதிரி அப்படி அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நாங்கள் சொல்றோம்.
போடாதானா அதான் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க, அவங்கள கொஞ்சம் வெளியே எக்ஸ்போஸ் பண்ணி வளருங்க. அதே மாதிரி குழந்தைங்கள குழந்தைங்களா இருக்க விடுங்க. அவங்கள வந்து
இப்பவே உட்காந்து உட்காந்து படி படி படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏதோ ஐக்யூ லெவல்ல ஏதோ பயங்கரமான ரீச் லெவல்ல இருக்கிற மாதிரி நீங்க உட்காந்து பண்ணிட்டு இருக்காம, அவனு இந்த டைம்ல விளையாடணும்னு ஆசைப்பட்டானா குறும்பு பண்ணத்தான் செய்வான், இல்லாமலாம் இருக்காது. அது அவங்க
அதே மாதிரி குழந்தைங்களை வந்து ரொம்ப அவங்க வந்து ரொம்ப மெச்சூர்டா இருக்கிறான்ட்டு காட்ட வைக்கிறதே ஒரு மாதிரி அது குழந்தை தன்மை இல்லாத மாதிரி ஆயிருது. இந்த குழந்தை குழந்தை மாதிரி பார்த்தாதான் குழந்தை அழகா இருக்கும். அந்த குழந்தை வந்து அடல்ட் மாதிரி மெச்சூர்டா பேசுனா அந்த குழந்தைக்கு பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இதா இருக்கும்.
இல்ல அப்படின்னா அவங்களுக்கு சைல்ட்ஹுட் மெமரிஸே பார்த்தீங்கன்னா நம்ம அளவுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சைல்ட்ஹுட்னாலே நல்லா பியூட்டிஃபுல்லா இருந்தது.
எனக்கும் நல்லா இருக்கும்.
அது பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா.
அது பயங்கரமான ஒரு எப்படி சொல்றது, ஆமா, அது எவ்வளவு காசு கொடுத்தாலும் அது திரும்ப கிடைக்காத ஒரு விஷயங்கள். அது வந்துட்டு இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு முக்காவாசி எனக்கு தெரிஞ்சு ஒரு 90% கிடைக்கிறதே கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் பேரண்ட்ஸ்.
பேரண்ட்ஸ்.
நீங்க நம்பலைனாலும் அதுதான் நெசம்.
ஸோ அதான் உண்மை. தான் சைல்ட்ஹுட்டை வந்து இப்போ எங்களுக்கு Memories ஆ இருக்கு. அது உங்க குழந்தைங்களோட ட்ரீம்ஸ் ஆக்கிடாதீங்க.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.